ूयं वादस्तुः सदान तुनिवाहमशा போதி வணக்கம் நான் உங்கள் ஈரோடு உதயகுமார் தொடர்ந்து பல ஜோதிட குறிப்புகள் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த பதிவுகள் செய்துக்கிட்டே வரும் இன்றைக்கி ஒரு குறிப்பாக ரொம்ப முக்கியமாக நாம் கவனிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்று தான் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு சரி சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்கிறோம் ஒவ்வொருவருக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் போல் பயணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் புதிய முயற்சிகள் எடுக்கும்போது நல்ல கவனமாக இருக்கணும் இப்படியெல்லாம் சொல்லிகிட்டே வரும் முதல்ல இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா என்னங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம் சந்திரன் சொல்லக்கூடிய கிரகம் ஒரு வீட்டில் இரண்டே கால் நாள் இருப்பார் ரொம்ப விரைவாக சுழலக்கூடிய கிரகம் மாத கிரகங்கள் இருக்குது வருட கிரகங்கள் இருக்குது இப்போ பார்த்திங்கன்னா குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் சனி பகவான் இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய கிரகம் ராகு கேது ஒன்றை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாக ஆகக்கூடிய கிரகம் இதெல்லாம் வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இதை நிறையா குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி நிறைய கோவில்களில் இதை வழிபாடு செய்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் சூரியன் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஆகக்கூடிய கிரகம் சில மாத கிரகங்களும் இருக்குது அப்போது ஒரு மாதத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்குது இதில் சந்திரன் பார்த்திங்கன்னா கால் நாட்களுக்கு ஒரு முறை ஆகக்கூடிய கிரகம் ரொம்ப விரைவாக சுழற்சியில் இருக்கக்கூடியது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது அஷ்டமம் அப்படின்னா எட்டாம் வீடு அப்படின்னு அர்த்தம் அஷ்டமம் அப்படின்னா எட்டுன்னு அர்த்தம் இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா இந்த பன்னெண்டு கட்டங்கள் போட்டிருப்பாங்க இதில் லக்னம் ஒன்றாம் வீடு ரெண்டாம் வீடு மூணாம் வீடுன்னு கணிச்சுட்டே வருவோம் இதில் எட்டுன்னு சொல்லக்கூடியது அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்றோம் கோல்சாரத்தில் கோல்சார சுழற்சியில் சந்திரன் எட்டாம் வீட்டில் வந்து அமரக்கூடிய இரண்டே தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்குறோம் இது உங்களுடைய ராசியிலிருந்து எட்டாம் வீட்டை கணக்கில் இட்டு தான் பலன் பார்க்குறோம் இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க நீங்கள் பிறந்த ஜாதகத்தில் என்ன லக்னம் அந்த லக்னம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது இதை வச்சுட்டு எட்டாம் வீட்டில் அதாவது கோல்சாரத்தில் சந்திரன் எட்டாம் வீட்டில் வரதையும் ஒரு சிலர் கணக்கில் எடுத்துக்குவாங்க நான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக குறிப்பாக சொல்கிறேன் சந்திரனிலிருந்து எட்டாம் வீட்டில் சுழற்சியில் உங்களுடைய ராசியிலிருந்து சுழற்சியில் எட்டாம் மீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் நிற்கக்கூடிய இரண்டே கால நாள் சந்திராஷ்டமம் ஒரு சிலர் வந்து இதை லக்ன புள்ளியிலிருந்து எடுப்பாங்க நிறைய கணித முறைகள் வச்சுருப்பாங்க அவர் அவர்களுடைய அனுபவத்தை பொறுத்த விஷயமாக இந்த விஷயம் இருக்கும் சரி இதுலேயும் குறிப்பாக பாருங்கள் இந்த ரெண்டே கால நாளில் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாதா முதல்ல ஒரு விஷயத்தை பார்த்தோம் பயணங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம் புதிய முடிவுகள் எடுக்கிறது புதிய முயற்சிகள் செய்கிறதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் யார்கிட்டையாவது பேசும்போது தேவையில்லாத கருத்துக்களை பேசக்கூடாது இதையெல்லாம் சொல்கிறோம் எதற்காக இந்த விஷயங்களை தவிர்க்கணும் கவனமாக இருக்கணும் இதெல்லாம் எதற்காக சொல்கிறோம் சந்திரன் மனோகாரகன் இந்த மனோகாரகன் சந்திரன் எட்டாம் வீட்டில் போனால் மனம் சில தடுமாற்றங்களோடு இருக்குமா அதனால புதிய விஷயங்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சு மனம் கொஞ்சம் தடுமாறுகின்ற பொழுது சரியான பலன் நமக்கு கிடைக்காது இதை ஒரு விஷயமா எடுத்துக்கிறோம் வாகனங்களில் பயணம் செய்யும்போது நம்மளுடைய கவனம் வேறு ஒரு இடத்துல வேறொரு சிந்தனையோடு இருக்கிறோம் வேற ஒரு மனக்குழப்பத்தில் வாகனத்தை ஓட்டினோம்னா சரியான பலன் நமக்கு இருக்காது அல்லவா ஆகையினால் பயணங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இந்த நாள் குறிப்பாக இறை வழிபாட்டிற்கும் தவத்திற்கும் உண்டான நாளாகத்தான் இந்த சந்திராஷ்டம நாளை சொல்கிறாங்க அப்போ இந்த இரண்டே கால நாள் எதுவுமே செய்யக்கூடாதா எந்த ஒரு விஷயத்தையும் இந்த இரண்டே கால நாளில் செய்யவே கூடாதா அப்படின்னா எவ்வளோ இந்த உலகம் எவ்வளோ வேகமான உலகம் இரண்டே கால நாள் சும்மா இருக்க முடியுமா இதெல்லாம் இருக்குது இல்லையா சும்மா இருக்கணும் அப்படின்னா நம்ம எந்த வேலை வெட்டியும் செய்யாமல் சும்மா இருக்கிறதில்ல மனம் ஒரு நிலையோடு அது சும்மா இருக்கணும் மனம் சும்மா இருக்கணும் அப்போ கவனமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறத எடுத்துக்கலாமே எப்ப நம்ம விழிப்புணர்வாக இருக்க முடியும் யாரெல்லாம் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க முடியும் தியானம் செய்யக்கூடியவர்களுக்கு தான் விழிப்புணர்வு கொஞ்சம் குறிப்பாக சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் இறைவனை வழிபாடு செய்கின்ற பொழுது தான் மனம் ஒருநிலைப்படும் அப்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம என்ன சொல்கிறோம் இறை வழிபாட்டோடு இருங்க தியானம் நல்லா வச்சுக்கோங்க படிக்கக்கூடிய மாணவர்கள் இருந்து வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இருந்து அனைவருக்கும் இந்த தியானம் சுவாச பயிற்சி மனம் ஒருநிலைப்படுவதற்கு ரொம்ப அவசியம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே வரும் இதை ஒரே நாளில் செஞ்சால் சித்தி ஆயிரும்னு எங்கேயும் சொல்லலை சந்திராஷ்டமத்தன்னைக்கு மட்டும் செய்யுங்கன்னு சொல்லலை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பயிற்சி தான் என்ன செய்யும் அந்த அன்னைக்கு உங்களுக்கு பலன் கொடுக்கறதுக்கு சரியானதாக இருக்கும் சந்திராஷ்டமோ அந்த அன்னைக்கு தியானத்தை மட்டும் புதுசாக பண்ணிட முடியுமா தியானம் எப்பொழுதும் அந்த அன்னைக்கு மட்டும் செய்கிறதில்ல ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பயிற்சி தான் என்ன செய்யும் அதனுடைய சக்தி நீங்கள் இந்த இறைவனை இறைவனிலிருந்து வரக்கூடிய அற்புதமான சக்திகளை உள்ளே ஈர்த்து வச்சிருப்பீங்க அது உங்களுக்கு எப்போ தேவைப்படுமோ அது அதுவாகவே உங்களுக்கு பலன் கொடுக்க ஆரம்பிச்சிடும் அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தியானம் தேவை இறைவனுடைய வழிபாடு ஒவ்வொரு நாளும் தேவை சரி இந்த சந்திராஷ்டம தன்னைக்கு எந்த ஒரு புது முயற்சியும் செய்யாமலாம் இருக்க முடியாது எந்த ஒரு இடத்துக்கும் போகாமலாம் இருக்க முடியாது ஒரே இடத்துல இருக்கிறது இன்னும் கஷ்டம் சும்மா இருங்க அப்படின்னு சொல்கிறது என்னுடைய உடலுக்கோ மற்ற செயல்பாட்டுக்கோ இல்லை என்னுடைய மனம் சும்மா இருக்கணும் வேகமாக செயல்படாமல் குறுக்காலை எதையும் யோசிக்காமல் வேறு பிரச்சனைகளை தானாகவே இந்த மனம் உள்ளே ஈர்த்துட்டு வராமல் இருந்ததுன்னா போதும் நம்மளுடைய சிந்தனையே பல விஷயங்களை உருவாக்கிறோம் இந்த மாதிரி இல்லாமல் மனம் தெளிவோடு அந்த இறைவனை பற்றி இருக்க வேண்டிய இரண்டே கால் நாள் இதிலும் குறிப்பாக ஒரு ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் ஒரு ஒரு ராசியிலையும் மூன்று மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும் அந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு எந்த நாள் சந்திராஷ்டம நாள் வருதுங்கிறதையும் கணக்கில் எடுத்துக்கணும் ரெண்டே கால் காலனால தவிர்க்க முடியல எங்கள்னால் இரண்டே கால் நாளை ஒட்டுக்கா தவிர்க்க முடியாதுன்னா நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்கள அந்த நட்சத்திரத்திற்கு எந்த நாள் சந்திராஷ்டம நாள் வருதோ அந்த நாளையாவது தவிர்ப்பதற்குண்டான எல்லாம் செய்யணும் சரி எங்களால் ஒரு நாள் முழுக்கவும் எங்களால் தவிர்க்க முடியாது ஒரு நாள் எப்படி இருபத்தி நாலு மணி நேரம் சும்மா இருக்க முடியுமா ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்குமே எப்படி இருக்க முடியும் நான் பொதுவான ஒரு கணிதமாக சொல்கிறேன் ஒரு நாள் முழுக்க ஒரு நட்சத்திரம் இருக்குமே அந்த ஒரு நாளை முழுக்க நான் தவிர்க்க முடியாதே சரி ஒரு நட்சத்திரத்துக்கு நான்கு பாதங்கள் இருக்குது இல்லையா அப்போ நான்கு பா ஒரு நாளாக மறுபடியும் நாளாக வகுத்துக்கலாம் அப்போ குறிப்பிட்ட நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரத்திற்கும் அந்த பாதத்திற்கும் எவ்வளோ நேரம் வருதோ அந்த நேரத்தை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்க வேண்டியது அவசியம் அப்போது ரெண்டே கால் நாளுங்கிறது சந்திராஷ்டமம் பொதுவான ஒரு பலனு உங்களுடைய நட்சத்திரத்திற்கு ஒரு நாள் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான பலனு அது ரெண்டையுமே எங்களால் தவிர்க்க முடியாது இரண்டே கால்நாள தவிர்க்க முடியாது ஒரு நாள் முழுக்க எங்களால் தவிர்க்க முடியாதுன்னா உங்களுடைய பாதத்திலிருந்து சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திர பாதம் எவ்வளோ நேரம் இருக்கோ அந்த நேரத்தையாவது தவிர்த்துட்டிங்கன்னா போதும் அதில் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடச்சிரும் நிறைய பிரச்சனைகள் பாருங்கள் இந்த சந்திராஷ்டம தண்ணிக்கு உருவாகும் இன்னும் ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது ஒரு சிலருக்கு சந்திராஷ்டமம் தண்ணிக்கு பொருளை நல்லா ஈர்த்துக்குவாங்க பொருளாதாரம் நல்லா ஈர்க்கும் இதில் நிறைய குறிப்புகள் இருக்குது நிறைய நல்லது நடக்குதுன்னு சொல்லக்கூடியவர்களும் இருப்பாங்க சரி குறிப்பாக இதெல்லாம் எங்கேருந்து உருவாகுதுன்னா ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பாதத்திற்கு உண்டான நேரங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிரும் ஆய்வுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த சந்திராஷ்டமத்தை ஆய்வு செய்தால் இன்னும் பல நற்பலன்களை எல்லாம் எடுக்க முடியுங்கிறது தான் சரி தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாள் அப்படிங்கிறத பார்ப்போம் ஒரு ராசிக்கு எவ்வளோ நாள் இருக்குது எந்த நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நாள் இருக்குது இதை பார்ப்போம் இந்த மாதத்தில் நற்பலன்கள் இன்னும் கூடி வரும்னா சில விஷயங்களை தவிர்த்துக்கலாம் அந்த தவிர்க்க வேண்டிய விஷயங்களை இந்த கவனமாக எடுத்துக்கலாமே கடகராசி நண்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்களை பார்ப்போமே ஆங்கில தேதியை கணக்கிட்டு பலன்களை பார்க்குறோம் சரி சந்திராஷ்டமனால் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துட்டோம் முன்பே குறிப்பில் பேசியிருக்கோம் இந்த சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது கவனமாக இருக்க வேண்டிய நாள் தான் சரி உங்களுடைய ராசிக்கு மூன்று நட்சத்திரங்கள் உங்களுடைய ராசியில் இருக்கும் கடகராசியில் புனர் பூசம் நான்காம் பாதம் மட்டும் கடகராசியில் இருக்கும் பூச நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு பாதங்களும் கடகராசியில் அமையும் ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்கள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு நான்கு பாதங்களும் கடகராசியில் அமையும் இவர்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆங்கில தேதியை கணக்கிட்டு இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த நாட்கள்லாம் வருது புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்திற்கு மட்டும் நாம் என்ன குறிப்பு குறிப்பெடுக்கிறோம் அதிகாலை ஒரு சுமார் ஆறு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது நான்காம் பாதத்துக்கு இரவுல சந்திராஷ்டமம் வந்துறதுனால பெரிய அளவில் பாதிப்பு இல்லை அப்படின்னு எடுக்கிறோம் இருந்தாலும் இரவில் பயணங்கள் எல்லாம் தவிர்த்துக்குங்க தூக்கத்திற்கு கொஞ்சம் தியான பயிற்சி வச்சுக்குங்க சரி அப்புறம் அதிகாலைக்கு அப்புறம் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை வரைக்கும் பூச நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் இருக்குது முழுசாக இருக்குது நாள் முழுக்க அதாவது இருபதாம் தேதி அதிகாலையிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை வரைக்கும் பூச நட்சத்திரக்கார நண்பர்களுக்கு கடகராசியில் பூச நட்சத்திரம் வருது இல்லையா அவங்களுக்கு முழுமையாக சந்திராஷ்டமம் இருக்குது ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையில் இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் ஆங்கில தேதியை கணக்கிட்டு சொல்கிறேன் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்குது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் பயணங்களை தவிர்த்துருக்கணும் முன்பு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்கள் குறிப்பாக இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி இந்த தேதிகள் வரைக்கும் இருபத்தி ரெண்டு அதிகாலை வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் கடகராசி நண்பர்கள் போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம் சொர்ண பிரசன்னம் சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம் நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன் செக் பண்ணுங்கள் தொடர்ந்து பயிற்சி இந்த பயிற்சியில் தியானம் சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்குறோம் விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்புகள்லாம் தொடர்ந்து பயிற்சி பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு தொடர்ந்து பயிற்சி செய்வோமே இன்னும் பல காணொலிகள் நேர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம் போதி வணக்கம்